ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராகி ரொட்டி செய்கிறேங்க. இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். தண்ணி கம்மியாக ஊற்றணும். அப்படியே வச்சு அமுத்தி விடணுங்க. நல்லா பிசைஞ்சு அப்புறம் கல் வச்சு இப்படியே அமுத்தி விடணும். நல்லா அமுத்தி விட்டோம்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து பெரிய வேலையெல்லாம் இல்லைங்க, இது சிம்பிளான வேலை. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பில் நைஸாக வெட்டி போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசை பதத்துக்கு நல்லா சிம்மிலேயே வச்சு வேகணுங்க. ரொம்ப அடுப்பு வேகமாகவும் வைக்கக்கூடாது, இல்லை தீஞ்சு போய் தீஞ்சால் நல்லா இருக்காது. சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா இருக்குங்க ராகி ரொட்டி. இது மாதிரி நீங்களே செஞ்சு பாருங்கள்.